ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு சமையல் தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை வச்சு சட்னி தாங்க அரைக்க போகிறோம். டெய்லி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி அரைக்கிறதுக்கு பொதுவாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக வாழைத்தண்டை வச்சு த சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள்லாம் வாழைத்தண்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்கன்னா வாழைத்தண்டே தெரியாத அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. அதுக்காக ஒரு வாழைத்தண்டை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் அதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ நான் வாழைத்தண்டு சட்னி செய்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதையுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு பத்து வரமிளகாய், உங்கள் காரத்துக்கேற்ப வரமிளகாய் நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வணங்கணும். இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரே ஒரு தக்காளி. இப்போ நம்ம இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைத்தண்டையும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாழைத்தண்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு ஸ்லோவில் வச்சு வேக வச்சோம்னா நம்ம போட்ட தக்காளி தண்டு எல்லாம் நல்லா கொ குழஞ்சி வெந்து வந்துடும். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவிலேயே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி தக்காளி இருக்க இடம் இடம் தெரியாமையே போயிடுச்சு. தக்காளி நம்ம போட்ட வாழைத்தண்டு நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம ஸ்லோலேயே வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வதங்க வதங்க விட்ருக்கோம். இடையில இடையில விட்டு ரெண்டு தடவை கிளறி விட்ருக்கோம். அப்போ தான் எல்லா பக்கம் நல்லா சமமாக வேகும். இப்போ நம்ம தேங்காய் போட்டதையும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுன விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வதக்கினதெல்லாம் நல்லா ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் கொர கொரன்னு. இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பரான வாழைத்தண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இப்போ பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி வாழைத்தண்டு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி வாழைத்தண்டு சேர்த்து சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா வாழைத்தண்டு தான் சேர்த்திருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கே அவங்க சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.